வணக்கம் நண்பர்களே. திங்களூர் அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி திருக்கோயில் தல வரலாறு. சந்திர பகவான் வழிபாடு. சந்திரன் தன் தோஷங்கள் நீங்க இத்தலத்தில் சிவனை வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் ஒளி. இந்த கோயிலில் ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கு சூரிய ஒளியும் மற்றும் மறுநாள் மாலை சந்திர ஒளியும் சுவாமி மீது படுவது இத்தலத்தின் சிறப்பு. இந்த தலம் சந்திர பகவானுக்கான பரிகார ஸ்தலமாகும்.
திங்களூர் கைலாசநாதர் கோயில்,
இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயிலாகும்.
விநாயகப் பெருமான்.
சந்திரதோஷ பரிகார ஸ்தலம். சந்திரதோஷத்துக்கும் மற்றும் சந்திரனால் ஏற்படும் இடர்பாடுகளை நீக்கும் தலம் இதுவும் ஒன்று.
நடந்து போகிற பாதையை பாரு, நல்லா ஒயிட் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க.
அப்பர் சுவாமிகள் மற்றும் அப்பூதி அடிகளால் தல வரலாற்றின்படி அப்பர் சுவாமிகள் இந்த ஊருக்கு வந்தபோது அப்பூதி அடிகளின் மகன் நாகத்தால் தீண்டப்பட்டு இறந்தான். பிறகு அப்பர் சுவாமிகளின் கருணையால் மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறப்படுகிறது. திருவையாறிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சந்திரன் தலம் இருக்கின்றன. காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.